Hi friends, welcome to Thoughtful Maths. நான் வந்து இந்த வீடியோவில் வந்து படிப்பு சம்மந்தமான வீடியோ வந்து போடலை, என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் வந்து நான் வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் வந்து ஆல்ரெடி வந்து நான் ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதியிருக்கேன். நான் அந்த குரூப் ஃபோரில் என்னென்ன தப்புகள் செஞ்சேன், ஓகேங்களா, அதை தான் வந்து உங்களோட அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து நான் ஒரு குரூப் ஃபோருக்கு சிக்ஸ் மந்த் ப்ரிப்பேர் பண்ணி தான் எக்ஸாம் எழுதினேன். ஆனால் அதில் வந்து நான் வந்து ஒன் த்ரீ செவன் கொஷின்ஸ் தான் வந்து போட்டிருந்தேன், ஓகேங்களா. நான் வந்து ஒரு ஷெடியூலை தான் ஃபாலோ பண்ணி படித்தேன். அவங்க இருபது ஷெடியூல் கொடுத்தாங்க. நான் வந்து ஒரு பதினஞ்சு ஷெடியூல் தான் என்னால் முடிக்க முடிஞ்சிச்சு. அஞ்சு ஷெடியூல் முடிக்க முடியல. அதில் வந்து நான் என்னென்ன தவறுகள் செஞ்சேன், எனக்கு டைம் கிடைக்கலையா, இல்லை கிடைச்ச டைம் தான் நான் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலையா அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து என்னென்ன தவறுகள் வந்து நான் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் வந்து போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து அலாரம், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே நைட்டு படுக்கும்போது காலையில் ஒரு அலாரம் வச்சுட்டு தான் படுப்போம், ஓகேங்களா. ஆனால் வந்து எந் அந்த அலாரம் அடித்த உடனே நீங்கள் எத்தனை மணிக்கு அலாரம் வச்சுருந்தாலும் சரி, அந்த அலாரம் அடித்த உடனே எந்திரிக்கணும், ஓகேங்களா. அதை வந்து போஸ்ட்போன் பண்ணவே கூடாது. ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான். செகண்ட் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் திங்க், ஓகேங்களா. புக்கை எடுத்து வச்சுக்கிறது, ஓகேங்களா. பு புக்கை எடுத்து வச்சுட்டு படிக்காமல் வேறு ஏதாவது பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறது, ஓகேங்களா. நம்ம எக்ஸாமுக்கு படிக்கிறோமே, நமக்கு வந்து நல்லது கிடை எக்ஸாமில் வேலை கிடைக்குமா கிடைக்காதா, அதை பற்றி யோசிச்சுட்டு அந்த டைமை வந்து வேஸ்ட் பண்ணுறது, அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. தேர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோனு. பக் படிக்கிறீங்க அப்படின்னா ஃபோனை வந்து பக்கத்தில் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க, சரிங்களா. ஃபோன் வந்து ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் வரும், என்னென்னு பார்க்க போனோம் அப்படின்னா அதுக்குள்ளேயே வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கிட்ட போயிடும். அதே மாதிரி தான் உங்களுக்கு தேவையானதை ஃபோனில் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் தேவை அப்படின்னா நீங்கள் ஃபோனில் பார்த்துக்கலாம். ஃபோனை பார்த்துட்டு எடுத்து ஃபோனை வந்து உங்களுக்கு கைக்கு எட்டாத தூரத்தில் வச்சிடணும். அப்போ தான் நம்ம வந்து எந்திரிச்சு எடுக்க அலுப்பட்டுட்டு ஓயாமல் வந்து எடுக்க மாட்டோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்ளம்ஸ், ஓகேவா. வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அதையே நினச்சிக்கிட்டு வந்து த்ரீ ஃபோர் டேஸ் வந்து நீங்கள் படிக்காமல் இருக்கிறது, அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடக்குது அப்படின்னா ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்குமே வந்து சொல்யூஷன்ஸ் வந்து இருக்கும். அதனால் வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதை கடந்து போயிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அதையே வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்து ஊக்கப்படுத்துறதும் அவங்க தான், உங்களோட ஊக்கத்தை வந்து கம்மி பண்ணுறதும் அவங்கள தான் இருப்பாங்க, ஓகேங்களா. அவங்களாம் வந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப வருஷமாக படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது உங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னாலும் அதற்காக யோசிச்சுட்டு அவங்களுக்காக யோசிச்சுட்டு வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. எல்லாத்தையும் கடந்து தான் வந்து நம்ம வந்து படிக்கணும். இது எல்லாமே வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸாக நான் வந்து பார்த்தது தான். ஏன்னா நான் வந்து ஒரு குரூப் ஃபோருக்கு போன ஆறு மாதம் படிச்சிருக்கேன். இப்போ மறுபடியும் அடுத்த குரூப் ஃபோருக்கு வந்து படிச்சுட்ருக்கேன். என்னோடய லைஃப்பில் வந்து என்ன நடந்துச்சோ, நான் என்ன தப்பு செஞ்சேன், இப்போ என்ன நடந்துகிட்ருக்கோ, இதெல்லாம் வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து எல்சிஎம், ஓகேங்களா, மேக்ஸ்க்குன்னு ஒரு சீரீஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஷெடியூல் வந்து கொடுத்துருக்கோம், டே பை டே ஷெடியூல் தான் வந்து நான் கொடுத்துருக்கேன், அதுவும் என்ன பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் வந்து சேனல் வந்து எல்லாத்துக்குமான குரூப் ஃபோர் எல்லாத்துக்குமே வந்து வேர் டு ஸ்டடி வந்து போட்டிருக்கேன். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வேர் டு ஸ்டடி போட்டிருக்கேன். தமிழுக்கு, மேக்ஸுக்கு, யூனிட் எயிட் யூனிட் நைனுக்கு தான் போடலை, மற்ற எல்லாத்துக்குமே போட்டேன். வேணுங்கிறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் இது மாதிரி ஏதாவது நடந்திருக்கு அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.